மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு ஒன்பதாவது நாளாக வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். மலைச்சாமி வணக்கம். சுருளி அருவியில் தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் சுருளி அருவி அமைந்துள்ளது. ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவி பகுதிக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து வந்து செல்வது வழக்கம். நிலையில் கடந்த சில தினங்களாக சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் வெண்ணியாறு பகுதியில் தொடர்ந்து பருவமழை தீவிரமடைந்து அதிக அளவில் மழைப்பொழிவு ஏற்பட்டதால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. அருவி பகுதியில் மிகவும் தீவிரமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக தொடர்ந்து இன்று ஒன்பதாவது நாளாக சுற்றுலா பயணிகள் மற்றும் அருவிக்கு வரும் பக்தர்கள் அருவியில் சென்று குளிப்பதற்கு தொடர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியில் சீறி பாய்ந்து வந்த காட்டாற்று வெள்ளம் அருவிக்கு செல்லும் படிக்கட்டு மற்றும் அருவிக்கு செல்லும் வனச்சாலை பகுதியில் உள்ள சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாறை மேடுகளாகவும் மணல் குவியலாகவும் பொதுமக்கள் நடந்து கூட செல்ல முடியாத அளவிற்கு சாலைகளும் சிதிலமடைந்துள்ளது. கடந்த இரு கடந்த இரண்டு தினங்களாக மழைப்பொழிவு குறைந்து இருந்தாலும் அருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து சீறி பாய்ந்து செல்கின்றது. மேலும் நீர்வரத்து சீரானாலும் சாலைகளை சீரமைத்தால் தான் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முடியும். எனவே வனத்துறையினர் துரித நடவடிக்கை எடுத்து சாலையை சீரமைக்க வேண்டும் என்பது முக்கியத்துவமாக உள்ளது. மேலும் இது குறித்து கம்பம் வனச்சரகர் பிச்சைமணியிடம் கேட்டபோது மழைப்பொழிவு குறைந்த பிறகு சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் அருவியில் நீர்வரத்து சீராகும் வரை அருவிக்கு யாரும் வர வேண்டாம் எனவும் அறிவிப்பு தகவலை கூறினார் மோகன்.
சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஒன்பது